இந்த கதையில வந்து அஹ், ஒரு மலைச்சாமின்னு ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அவர் வந்து அஹ், அவர் வந்து ஃபர்ஸ்ட் பாறை உடைப்பவர். அவர் வேர்வை கொட்ட கொட்ட ப பாறையெல்லாம் உடைச்சாராம். ஒரு அங்க ஒரு பாறை இருக்குமா.
ஓஹோ! ம்.
அந்த பாறையில அந்த பாறை சூரியன் வந்து அது அந்த பாறைக்கு மேல வந்தோடனே அது ந- அதோட வெளிச்சம் பட்டு அது மினுமினுக்குமா அந்த பாறை.
ம். ம். ஓ!
அதனால அங்க அதுக்கு அடியில உட்கார்ந்து யார் என்ன நினைச்சாலும் அப்படியே நடக்குமா.
ம். ஓஹோ!
அதனால அது ஒரு தொழிலாளி என்ன பண்ணி மலைச்சாமின்னு ஒருத்தர் பாறையெல்லாம் உடைச்சிட்டு ரொம்ப வேர்வை கொட்ட கொட்ட போய் அந்த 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 பாறைக்கு அடியில உட்கார்ந்துருந்தாரு.
ம். ம். சரி.
அப்ப வந்து அவர் மனசுல, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், ஆனா எனக்கு ஒரு நல்ல வீடு துணிமணி கூட இல்லையே அப்படின்னு நினைச்சாரு.
அடடா! அடடா! ம்.
அப்ப வந்து அவர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அது வந்து ஒரு சிறி அது ஒரு குட்டி அரண்மனையா இருந்தது.
ம். ஓ! அவர் வீடா?
அப்புறம் வந்து ம் அப்படி இருந்த உடனே அவர் என்ன தெரியுமா- அவரு சரின்ட்டு அப்புறம் ராஜா ஊர்வலத்துக்கு ராஜா வந்தாரு.
ம்.
பல் பல்லாக்குல வந்தாரு.
ம். ம்.
வந்துட்டு எல்லா ஊர் மக்கள் எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்களாம்.
ம்.
எல்லாரும் அவரோட வந்தார். அடுத்து இவரு என்ன நினைச்சிட்டாரு, இவரும் பல்லக்க அஹ் ராஜான்னு ப பல்லாக்க இவரும் ஒரு பல்லாக்கு எடுத்து இவரும் போனார். அதே மாதிரி ஊர் மக்களும் இவங்க பின்னாடியே வந்தாங்களாம்.
ஓ! ம்.
அப்ப அந்த பல்லாக்குல ஒரு ஓட்டை இருந்துதான் மேல.
ம். ம்.
அது அந்த பல்லாக்கு மேல ஓட்டை இருந்தோடனே அதுல இருந்து வே- சூரிய வெளிச்சம் ஒரு கண்ணை கூசுதான். அவரை கைய வச்சு மூடிக்கிட்டாராம்.
ம்.
அவர் என்ன திரும்ப நினைச்சுக்கிட்டாரு,
ம்.
அதான் இந்த ப அந்த சூரியன் போ- சூரியன் என் கண்ணை கூசுது, அந்த சூரியன் மாதிரி ஆனா இவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம்.
அச்சச்சோ!
அதுக்குள்ளே அவர் மாறிட்டார் சூரியனாவே.
அடடா!
அப்படி அவ- மாறின உடனே என்ன பண்ணிட்டாரு, மாறினாரா. அதுக்குள்ளே மழை பெய்ய மேகம்லாம் சூரியனை மூடிடுச்சான். மூடின உடனே இந்த இவர் இந்த மலைச்சாமி என்ன தெரியுமா நினைச்சுக்கிட்டாரு, நான் இந்த மேகம் எ- எ- என்னையே இந்த இந்த மேகம் வந்து என்னையே மறைச்சிருச்சு, எவ்வளவு பலசாலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாராம் மேகமா ஆனா நல்லா இருக்கும்னு.
ம்.
ஆனா மேகமாவே ஆயிட்டாராம்.
ம். ஆஹா!
அதுக்கப்புறமா ஒரு மழை பெஞ்சுதான். அஹ் அப்புறம் ஒரு பா பாறை வந்து அசையாம நின்னுட்டே இருந்துதாம்.
ம்.
அதை பார்த்து இந்த பாறை எவ்வளவு பலசாலியா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோடனே அவர் பாறையா மாறிட்டாராம்.
ம்.
அப்புறம் பாறையா மாறினோடனே ஒருத்தர் மழை நின்னோடனே உளிய எடுத்து அதை உடைச்சாராம். அந்த உ- தொழிலாளர் வந்து என்ன இந்த பாறையே உடைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழிலாளரா ஆயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு அவர் தொழிலாளரா ஆனாராம்.
ம். ம்.
பழையபடி அவர் தொழிலாளராகி மகிழ்ச்சியா இருந்தாராம்.
ஓ! இதான் யார் பலசாலிங்கிற கதையா? ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம்.
<laughs> யார் எழுதுனது இந்த கதை?
மு முருகேஷ் அவர்கள்.
அவர்கள். ஏற்கனவே தெரியும் தானே?
ம்.
படிச்சிருக்கீங்கல்ல இந்த க கதையெல்லாம்? அடுத்த கதை படிக்க போகிறீங்களா?
ம்.